Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
திருப்பூரைச் சேர்ந்த குமார் ஐயா அவர்கள் திருமண பொருத்தம் என்ற தலைப்பில் பேச வருவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார், திருப்பூர் வாவிப்பாளையத்துலேருந்து இருக்கோம். பாலமுருகன் ஜோதிட நிலையம் வந்து நம்ம அலுவலகத்தோட பேர். குபேர அரச கட்டளை மூலிமா நம்ம இங்கே சங்கத்துலேருந்து வந்திருக்கோம் பேசுகிறதுக்கு. திரிசக்தியோட மூணாவது கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இப்போ நிறையா விஷயங்கள் வந்து பொருத்தத்தில் இருக்குது. ரொம்ப ஜென்ரலான சில விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படை படித்த நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இன்றைக்கி திருமண பாவத்தில் ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே ரொம்ப தலையை சுற்றாமல் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு, இவங்களுக்கு திருமணம் வந்து 30க்குள்ளே நடக்குமா இல்லை 30க்கு அப்புறம் நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும்தான் இந்த டைமில் நான் கொடுக்க போகிறேன். அது என்னென்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறீங்க, உங்கள் ஜாதகத்தை லக்னமாக நீங்கள் போட்டுக்கிறீங்க, உங்கள் விருச்சிக லக்னம் வச்சுப்போம். விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி யார் அப்படின்னு போய் பார்த்தோம்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்கள் லக்னத்துக்கு 7க்குரியவன். 7 கட்டத்துக்குள்ளே இருந்தால் வாழ்க்கையோட முற்பகுதியில் திருமணம், 7 கட்டத்துக்கு மேலே போனால் பிற்பகுதி திருமணம் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கான்செப்ட் எடுத்துக்கிறீங்க. இது மட்டும்தான் கான்செப்டானா கிடையாது. 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதனும் 7ஆம் அதிபதியும் 7 கட்டத்துக்குள்ளே இருந்தாலும் ஒரு 30 வயசுக்குள்ளே, 25 வயசுக்குள்ளே, 24 வயசுக்குள்ளே திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ராகு கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. ஃபஸ்ட்டு திருமண தடைக்கான காரணங்கள்லாம் மிகப்பெரிய சேர்க்கை அப்படிங்கிறது ராகு கேது கூட கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேர்த்துக்கு ராகு கேது இருக்கிறவங்க 25ல் கல்யாணம் பண்ணவங்க இருக்காங்க, 26க்குள்ளே கல்யாணம் பண்ணவங்க இருக்காங்க, 19 வயசில் கல்யாணம் பண்ணவங்களும் இருக்காங்க நம்ம ஜாதக ஆய்வில் பார்க்கும்போது. அப்போ ராகு கேது எந்த விதத்துலையும் ஒரு திருமணத்தை தடையாக கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. நிறைய காரணங்கள் இருந்தால் கூட செவ்வாய் சனி சேர்க்கை நான் பார்த்த ஆய்வில் நிறைய விஷயத்தை தடை ஏற்படுத்தியிருக்கு. செவ்வாய் சனி சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி 36 வயசுக்கு மேலே உங்கள் திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கு. இப்போ ரெண்டு கான்செப்டாக சொல்கிறேனே. ஒருத்தரோட ஜாதகத்தில் விருச்சிக லக்னம், 7ஆம் அதிபதி வந்து அவரோட ஜாதகத்தில் லக்னத்திலே இருக்குது. அவர் அனுஷ நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாரு. அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து லக்னத்துக்கு 2ல் இருக்கார். அப்போ அவருடைய ஜாதகத்தில் 25ல் கல்யாணம் ஆயிடுது. அப்போ ஓகே, அவருக்கு 25ல் கல்யாணம் ஆயிடுச்சு, சூப்பர், நல்லா இருப்பாரா, அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு போய் பார்த்தா செவ்வாய் சனி சேர்க்கை அவரோட ஜாதகத்தில் இருக்குது. அப்போ செவ்வாயும் அங்கே சேர்ந்துருக்கிற காரணத்தினால 25ல் கல்யாணம் ஆயிரும், ஆனால் 36 வரைக்கும் போராட்டம் இருக்கும். திருமணம் ஆனாலும் அந்த விஷயத்தை அனுபவிக்க முடியாத ஒரு போராட்டத்தில் அந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ 7ஆம் அதிபதி 7 கட்டத்துக்குள்ளே இருந்து சாரநாதனும் 7 கட்டத்துக்குள்ளே இருந்தால் முற்பகுதியில் திருமணம் நடந்துருமா சார்? நடந்துரும். இது ஒரு கான்செப்ட். அதே சமயம் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி, ஒரு பேச்சுக்கு மீன லக்னம், அவருக்கு 7ஆம் அதிபதி வந்து புதன், அவருக்கு வந்து பூராடத்தில் தனுசில் இருக்காருன்னு வச்சுப்போம். சுக்கிரனும் அவருக்கு மகரத்தில் தான் இருக்கார் அவர் ஜாதகத்தில். ஆனால் அவருக்கும் 25 வயசில் கல்யாணம் ஆயிருக்கு. எப்படி ஆச்சு? நடக்கக்கூடிய திசாநாதன் யாரோ அந்த திசாநாதன் லக்னத்தை பார்த்து திசை நடத்தினாலும் அவருக்கு திருமணம் இள வயதிலேயே நடக்கும். ஏன்னா அவருக்கு நடக்கிற தசை ராகு தசை, உத்திர நட்சத்திரம், கன்னி ராசியில் பிறந்திருக்காரு, லக்னம் மீன லக்னத்துலேருந்து அவர் பிறந்திருந்தார். அவர் லக்னாதிபதி குரு வந்து திருவாதிர சாரம் 4ல் இருக்குது. அப்போ அவரோட ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியும் 10ல் தான் இருக்குது. 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன் 11ல் தான் இருக்குது. ஆனால் அவருக்கு ஏன் இள வயசில் திருமணம் நடந்துச்சு அப்படின்னு போய் பார்த்தோம்னா திசாநாதன், இப்போ நான் சொல்கிற கான்செப்ட் 2 கான்செப்ட் சொல்லிட்டேன். அடுத்து திசாநாதனுக்கு வர்றதுக்காக தான் இந்த டிப்ஸ் கொடுக்குறேன். அப்போது உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசாநாதன் லக்னத்தை பார்த்து திசை நடத்தினார்னா இளம் வயதிலேயே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சுகபோகங்களையும் கொடுத்துருவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன கிரகமாக இருந்தாலும் சரி, அவருக்கு ராகு தசை தான். ஆனால் அவருக்கு ஏன் இளம் வயசில் திருமணம் ஆச்சு அப்படின்னு போய் பார்த்தோம்னா லக்னத்தை தன்னோட 11ஆம் பார்வையாக பார்த்து தசை நடத்தி அந்த ஜாதகருக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கொடுத்துட்றாரு அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னத்தை பார்த்து ஒரு கிரக தசை நடத்தினாலும் திருமணம் சின்ன வயசில் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி தசை வந்தால் மட்டும்தான் திருமணமா சார்? நிச்சயமாக கிடையாது. நிறைய பேருக்கு அந்த திசை எடுக்கிறதுலே நிறைய குழப்பம் இருக்குது. ஒருத்தருக்கு 8ஆம் அதிபதி தசை நடக்கும், ஆனால் உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி தசை நடக்கும், அவங்களுக்கும் திருமணம் நடக்கும். அப்போது 7 சம்மந்தப்படாமல் திருமணமே நடக்காதா சார்னா, விருச்சிக லக்னத்தில் ஒரு திருவாத நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாருன்னு வச்சுப்போம். அவருக்கு கரெக்டாக அந்த திருமண காலகட்டத்தில் வரக்கூடிய திசையே 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி தசை தான் வரும். அப்போ சனி தசை நடக்கிற வரைக்கும் அவர் கல்யாணம் நடக்காது நம்ம எடுத்துக்கூடாது. அந்த சனி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அந்த பாவ அதிபதி நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தால் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். திருமண பாவத்துக்கு ரொம்ப முக்கியம் 7ஆம் பாவமாக இருந்தால் கூட திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாவகங்கள் 1 5 7 9ங்கிறது எல்லாத்துக்கும் பேசிக் ஓகே. ஆனால் அது மட்டும் இல்லை, 2 5 8 11 உங்கள் யாருக்கு வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. 2 5 8 11 சம்மந்தப்படாமல் நமக்கு திருமணம் நடக்கவே நடக்காது. அதோடைய அந்தர காலங்கள் சூட்சம காலங்களில் மட்டும்தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற காரணத்தினால. அப்போ நான் சொன்ன விருச்சிக லக்னம், அவருக்கு சனி வந்து 2ல் தான் இருக்கிறாரு. ஆனால் 2ல் நின்று தசை நடத்துச்சு.
8ஆம் அதிபதியோட புத்தியான அவரே 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி தசை புதன் புத்தியில் அவருக்கு திருமணம் நடந்துச்சு விருச்சிக லக்னத்தில். அப்போது 8 கூடைய புத்தி நடதன் திருமணத்தை தள்ளி போடுங்கன்னு நம்ம பேசிக்காக வர்றவங்களுக்கு சொல்லாமல் அந்த 8ஆம் அதிபதியே 11ஆம் அதிபதியாக வராரா இல்லை 8ஆம் அதிபதி எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு திருமண சாணத்தை நம்ம கொடுத்தோம்னா நடக்க வேண்டிய திருமணங்கள் கட்டாயம் நடக்கும். ஏன்னா நம்மகிட்ட தான் ஜாதகம் பார்க்க வராங்க. நம்ம 8 கூடிய தசை நடக்குதுங்க திருமணத்தை தள்ளி போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அந்த 8ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அவங்க ஜாதகத்தில் கொடுப்பனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி திருமணத்துக்கான விஷயங்களை வந்து நம்ம எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அடுத்தது இன்னும் சில விஷயங்களை வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம். இப்போ நிறைய கிளைண்ட்டு நான் அட்டன் பண்ண வரைக்குமே பத்திரிக்கை அடிக்கும்போது கல்யாணம் நின்றுச்சுங்க, முகூர்த்த பட்டு எடுக்கும்போது பிரச்சனையாச்சும்பாங்க. அங்கே எங்கே தப்பு நடக்குதுன்னா சிம்பிளான டாபிக் தான். உங்கள் ஜாதகத்துலேயே நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்த்தாலும் ஆமாம் சார்னு சொல்லுவீங்க. உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி எங்கே வேணாலும் இருக்கட்டும், பொதுவான கலத்திரகாரகன் சுக்கிரன். யாருக்கெல்லாம் சுக்கிரன் ராகு கேது சாரம் வாங்கியிருக்கோ, யாருக்கெல்லாம் சுக்கிரன் ராகு கேது கூட இணைஞ்சிருக்கோ அவங்க ஜவுளி எடுக்கும்போது சங்கடம் வரும். இது விதி கொடுப்பனையே இருக்குது. யாருக்கெல்லாம் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவராக இருந்தாலும் சரி, சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அனுஷ நட்சத்திரத்தில் போய் இருக்கோ அவங்க முகூர்த்த பட்டு புடவை அந்த ப்ளூ கலரு அந்த ரோஸ் கலரில் தான் அவங்களுக்கு அமையும். அப்போ நமக்கு யார் என்ன முகூர்த்த பட்டு புடவை எடுப்பாங்கிற விஷயத்தையும் ஜாதகத்தில் நம்மளால் சொல்ல முடியும். எடுக்க போகிறப்ப இந்த பிரச்சனை வரும்னு நான் எழுதியே கொடுத்துருவேன். அவங்க சுக்கிரன் ராகு சேர்க்கேன் ஒரு கிளைண்ட்டுக்கு, அவன் ஜவுளி எடுக்கும்போது பாப்பா விருப்பப்படி நீங்கள் துணி எடுக்க அனுமதி கொடுத்துருங்க, கூட்டத்தை அதிகமாக கூட்டிகிட்டு போயிடாதீங்க, பிரச்சனை வரும்னு சொன்னேன். ஓகே சார் ஓகே சார்னு சொல்லிவிட்டு கடைசியில் மாப்பிள்ளை வீட்டில் 20, இந்த பக்கம் 20, 40 டிக்கெட்டை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த புள்ள டேஸ்ட்டுக்கு துணி எடுக்க போகும்போது மாப்பிள்ளை வீட்டில் இருந்த ஒரு அம்மா வந்து இல்லை இல்லை இந்த புடவை எடுக்கக்கூடாது, இதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அதை சொல்ல அந்த புள்ள கொஞ்சம் இல்லை எனக்கு பிடிச்சதான் நான் எடுப்பேன்னு சொல்ல ரெண்டு பேர்த்துக்குள்ளே கருத்து வேறுபாடு போட்டு அந்த கல்யாணமே நின்றுச்சு. அப்போ ஒரு சின்னதாக ஒரு துணி எடுக்கல அந்த புள்ள பிடிவாதம் பண்ணுது அப்படின்ட்டு அந்த திருமணமே நிற்கிற அளவுக்கு போனதுக்கான காரணம் வந்து கேட்டிங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு சேர்க்க சுக்கிரன் கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும் ஜவுளி எடுக்க போகும்போது பிரச்சனை வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அப்போது நம்ம கிளைண்ட்டுக்கு வரும்போதே முகூர்த்த தேதி குறித்து கொடுத்தா மட்டும் பத்தாமல் இந்தந்த ஃபார்மெட்டில் நீங்கள் போங்க. இப்போ உதாரணத்துக்கு அவருக்கு கேது சார் வாங்கிருச்சு, ஆடம்பரம் வேணாம், அளவான முறையில் திருமணத்தை பண்ணிக்கோங்க, ஒரு கோயிலில் வச்சு திருமணம் பண்ணிப்போம், திருமணம் வச்சுட்டு அப்புறம் ரிசப்ஷன் நீங்கள் எப்படி வேணாலும் வைங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம சொல்லலாம். யாருக்கு ராகு தசை நடந்தாலும் சரி, கேது தசை நடந்தாலும் சரி, அந்த திருமணம் நடக்கும்போது வருவாங்க, பார்ப்பாங்க, ஓகே ஆயிரும், தட்டி போயிடும். வருவாங்க, பார்ப்பாங்க, ஓகே ஆகும், தட்டி போகும். நிறைய கிளைண்ட்டுக்கு ராகு தசை கேது தசை இயற்கையான வரையில் என்ன வக்ர கிரகங்கள் எல்லாத்தையும் எடுத்த உடனே ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க, பொண்ணுக்கு பிடிச்சிருச்சு பையனுக்கு பிடிச்சிருச்சுங்க, அடுத்த வாரம் புதன்கிழமை பேசுகிறோம், அடுத்த மாதம் கல்யாணத்தை வைக்கிறேன்னு பேசுவாங்க. ஆனால் பக்கத்தில் போனதுக்கப்புறம் அந்த திருமணம் வந்து தள்ளி போகும். இப்போ இந்த ராகு தசை கேது தசை நடக்கிறவங்க திருமணத்துக்கு என்ன சார் பரிகாரம் பண்ணணும்? சிம்பிளான விஷயங்க. ராகு கேது நிழல் கிரகங்கள், அது பாம்பு கிரகங்கள். பாம்பையே தலைக்கு வச்சிருக்கிறது யாருங்க? சிவன். பாம்பையே அழகாக படுக்கையை போட்டு படுத்திருக்கிற யாருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பள்ளி கொண்ட பெருமாள். அப்போ இந்த ராகு கேதுக்கள் தசை நடக்கிறவங்க ஒரு நீங்கள் பெருமாளை கும்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் வச்சு பொண்ணு மாப்பிள்ளை பாருங்கள், பிரச்சனை வராது. சிவகோத்திரமாக இருக்கீங்க, சிவனை கும்பிட்றீங்க அப்படின்னா ஒரு சிவன் கோயிலில் வச்சு பொண்ணு பார்க்குற நிகழ்வுகளை நீங்கள் ஆரம்பிக்கும் போது அங்கே திருமண தடை வர்றதே கிடையாது. நான் நிறைய கிளைண்ட்டுக்கு எழுதி கொடுத்து பொண்ணு பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வர வைக்காதீங்க, ஏன்னா ராகு தசை நடக்குது, ராகு தசை பாப்பாவுக்கு தட்டி தட்டி தான் போகும். எத்தனையோ பேர் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க, இந்த பிள்ளைக்கு கல்யாணமே ஆகலைங்கிற பேர் நம்ம பாப்பாவுக்கு வரவேணாம். அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே வச்சு ஒரு திருமண விஷயத்துக்கு முயற்சி பண்ண அத்தனை ஜாதகமும் ஒரு சக்ஸஸ் ரேட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் இப்போ நான் கிளைண்ட்டுக்கு நான் சொல்கிறேன் ஆசைப்பட்றேன், யாருக்கு ராகு தசை கேது தசை நடந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து இழுத்து பிடிக்காம ஒரு வெளியே வச்சு ஒரு கோயிலில் வச்சு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பேச விட்டோ இல்லை பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டோ அந்த மாதிரி திருமண ஏற்பாடுகள் பண்ணிங்கனாலும் திருமணம் நல்லபடியாக நடக்கும். ஏழாம் அதிபதி நான் சொன்ன சுக்கிரன் ராகு சேர்க்கை வரும்போது ஜவுளி எடுக்கும்போது மட்டும் பிரச்சனை வராது, மண்டபத்துலேயும் பிரச்சனை வரும். சுக்கிரன் ராகு நட்சத்திரத்தில் இருந்துச்சுனாலே ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸ் பார்ட்டினால பிரச்சனை வரும். அப்போ அந்த அன்னைக்கு அந்த முன்னாடி ஃபங்க்ஷனில் இதெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க, அப்படி பண்ணாலும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கங்கன்னு ஒரு பெற்றவங்களுக்கு நம்ம ஒரு அட்வைஸ் கொடுக்கறது தப்பே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இதை பதிவு பண்ணிக்க ஆசைப்படலாம். அதே மாதிரி புதன் பாதிக்கப்பட்டிருக்கு, புதன் வக்ரமாக இருக்குது, பத்திரிக்கையில் பிரச்சனை வரும். ஆனால் பத்திரிக்கையை யார் ஜாதகத்தில் புதன் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்க விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்கணும்னா மாப்பிள்ளை வீடு ஆசைப்பட்றாங்களா விட்டு கொடுத்துருங்க, நீங்கள் அதில் போய் தலையிடாதீங்கன்னு ஒவ்வொரு டிவிஷனாக நம்ம வந்து விரிக்க முடியும். ஆறாம் பாவம் அதில் பாதிக்கப்பட்டிருக்கு, சாப்பாட்டுனால பிரச்சனை வரப்போகுது. அப்போ சாப்பாடு விஷயத்தில் நல்ல ஒரு ஹோட்டல்காரராக பாருங்கள், நல்ல ஒரு ஆளாக பார்த்து ஒப்படைங்க, ஏன்னா உணவுனால பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கோம். நிறைய பேர் நம்மளே சொந்த அனுபவம் இருக்குது, ரொம்ப பெரிய மண்டபமாக இருக்கும், ஆஹா எவ்வளோ பெரிய மண்டபப்பா செம்மையாக செய்கிறாங்கப்பான்னு போவோம். ஆனால் சாப்பாடு வந்து நமக்கே தெரியும், என்னடா டேஸ்ட்டே இல்லையேன்னு தோணும். அதே பேர் சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன மண்டபமாக இருக்கும், ஆனால் சாப்பாடு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ இதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதக கொடுப்பனை மட்டும்தான். இங்கே பணம் இருந்தால் எல்லாம் சாதிக்க முடியும்னு நினச்சோம்னா ஒன்றும் சாதிக்கவே முடியாது. அவங்களுடைய கொடுப்பனை அவங்க ஜாதகத்தில் இருக்கணும். இதுக்கு நான் கிளைண்ட்டுக்கு சொல்கிற பரிகாரம் என்னென்னா, நீங்கள் சின்னதாக ஒரு சீர் வச்சாலும் சரி, ஒரு கெடா வெட்டு வச்சாலும் சரி, அன்னபூர்ணி அம்மா வணங்கிட்டு ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். அன்னபூர்ணி அம்மா சிலை எல்லா பக்கமும் கிடைக்கிது, ரொம்ப எளிமையாக கிடைக்கிது. அன்னபூர்ணி அம்மா தான் முதல் அன்னம். அப்போ நான் ஹோட்டல்காரங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, அன்னபூர்ணி அம்மா சிலை வைங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்க போகிறீங்க சமையல்காருக்கு அப்படின்னா அன்னபூர்ணி அம்மா வேண்டிக்கிட்டு எங்கே திருமண விஷயத்துக்கு வரக்கூடியவங்க வயிறு நிறைஞ்சு மனசு நிறைஞ்சு போகணுன்னு யார் ஒருத்தங்க வேண்டிக்கிட்டு சமையல்காரங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய திருமணம் 100% அந்த உணவு பற்றாக்குறை வரவே வராது. முடிகிற மாதிரி இருந்தால் கூட ஏதோ ஒன்று அதை பத்தாமல் வராமல் டேஸ்ட்டாகவும் நிறையா பேர்த்துக்கு வந்திருக்கு. அப்போ ஒரு திருமண விஷயத்தை செய்யும்போது வெறுமனே பொருத்தம் ஆண் பெண்ணுக்கு விஷயம் பார்க்காம அவங்க ரெண்டு குடும்பத்தாருக்கும் செட் ஆகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்து நம்ம நடக்கும்போது பலமாக இருக்கும். அடுத்தது திருமண பொருத்தத்தில் சேர்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே திதி சூன்யத்திலேருந்து திசை நடத்துகிற ஜாதகத்தை மட்டும் இணைக்கவே கூடாது. திதி சூன்யம் நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்களோ இல்லையோ, ஆனால் திருமண விஷயத்துக்கு பார்க்கணும். ஏழாம் அதிபதி போய் திதி சூன்யத்தில் மாட்டி நடக்கிற திசையும் திதி சூன்யாதிபதி திசையாக இருந்து அதே மாதிரி பொண்ணுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிரமம். அப்போ திதி சூன்யத்தை தசா புத்தி பிரித்து எடுக்கும்போது ரெண்டு பேர்த்தோட பொருத்தத்துக்கு பார்க்குறங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பொருத்தத்தை ரொம்ப ஷார்ட்டாக நிறைய விதங்கள் இருந்தால் கூட கொஞ்சம் எளிமையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் பெரியவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? 5 வருஷம் வித்தியாசம், 7 வருஷம் வித்தியாசம், 10 வருஷம் வித்தியாசம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போயே அது நடக்கிறது இல்லை அப்படின்னா ரொம்ப சின்ன கான்செப்ட் தான். இப்போது 10 வருஷம் டிஃப்ரெண்ட் வச்சுப்போமே. இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து அவர் 88ல் பிறக்கிறாரு, அந்த பொண்ணு 98ல் பிறக்குன்னு வச்சுப்போம். சனி எங்கே இருக்கும்? சனி தனுசில் இருக்கும், அவங்களுக்கு வந்து சனி மீனத்தில் இருக்கும். சனியோட பார்வை 10ஆம் பார்வையாக தனுசில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ கணவரோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியை பொண்ணோட ஜாதகத்தில் இருக்கிற சனி பார்த்துச்சுன்னா கடைசி வரைக்கும் பிரியாமல் வாழ்வாங்க அப்படிங்கிற அர்த்தம். ஏன்னா வருட கிரகங்கள் தான் வருஷக்கணக்காக சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான அச்சாணி. அடுத்தது குரு. ஆணோட ஜாதகத்தில் இருக்கிற குருவும் பெண்ணோட ஜாதகத்தில் இருக்கிற குருவும் ஒன்று ஒன்று பார்த்துருக்குன்னு வச்சுங்களேன், என்ன சண்டை வந்தாலும் பிரியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். அப்போ அந்த காலத்தில் ஏன் 5 வருஷம் 7 வருஷம் சொன்னாங்கன்னா, 7 வருஷம்னா குரு எங்கே இருப்பார்? இப்போ உதாரணத்துக்கு 1990ல் ஒருத்தர் பிறக்கிறாரு, குரு மேஷத்தில் இருக்குன்னு வச்சுப்போம். 97ல் ஒரு பொண்ணு பிறக்குதுன்னா கரெக்டாக துலாத்தில் இருக்கும். அப்போ இயற்கையாகவே அந்த குரு வந்து மேட்ச் பண்ணிடுறாங்க. அதனால அந்த காலத்தில் பெரியவங்க வந்து 7 வருஷம் வித்தியாசமாப்பா செஞ்சு வைப்பா அப்படிங்கிறதும், 10 வருஷம் வித்தியாசம் இருக்கா செஞ்சு வைப்பா அப்படிங்கிறதும் அது விஷயம்தான். இப்போ ஏன் அது அடிக்கடி திருமண விவாகரத்து நடக்குதுன்னா, 21 வயசு காலேஜ் படிக்கிறாங்க, ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கோ அதே இடத்துல தான் அந்த பொண்ணுக்கு ராகு இருக்கும். எங்கே கேது இருக்கோ அதே பொண்ணுக்கு அந்த இடத்துல கேது இருக்கும். அப்போது ஒரே வயசில் இருக்கிறவங்கள திருமணம் பண்ணுனா ஏன் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கன்னா, அங்கே எல்லா கிரகமும் அங்கேயே இருக்கும். அவங்க சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல சனி இருக்கும், கேது எங்கே இருக்கும் அங்கேயே கேது இருக்கும். பெரும்பாலான வருட கிரகங்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரே கட்டத்தில் இருக்கு இல்லைங்களா? அப்போ அதனால தான் அந்த ஒரே வயசு திருமணத்தை நிறைய பேர் வந்து பண்ணாதீங்கன்னு நான் கிளைண்ட்டுக்கு சொல்கிறதுக்கான காரணமும் அதுதான். அப்போது இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரிவுகளையும் நம்ம திருமண பொருத்தை பார்த்து வைக்கும்போது, ஏன்னா நாளைக்கு பிரச்சனையாக வந்து நிற்க போகிறது திருமண பொருத்தை விட்டு தான். மற்ற எந்த விஷயம்னாலும் பாதிப்பு கம்மி தான். ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, நம்ம ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டோம், பணம் போகும், ஓகே. ஆனால் அது கூட நம்ம பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டோம்னா ஒரு சங்கதியே போயிடும்னு சொல்லுவோம். அதனால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இப்போ ரொம்ப மாடல் கல்ச்சரில் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் ப்ளஸ்ஸு இன்னொரு பாயிண்ட்டும் எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அது அந்த பொண்ணோட ஜாதகத்தில் ராசியாவோ லக்னமோ வந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்கன்னு அர்த்தம். மீன லக்னம், லக்னாதிபதி குரு போய் மிதுனத்தில் இருக்கான்னு வச்சுப்போம். வரக்கூடிய மனைவி மிதுன ராசியாவோ மிதுன லக்னமாவோ இருந்துச்சுனாலும் அவங்க ஓருயிர் ஈரோடெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போது நம்ம லக்னத்துக்கும் அவங்க லக்னத்துக்கும் 6 8 12 வரக்கூடாதுங்கிற மினிமம் கான்செப்டாக இருந்தால் கூட இதையும் நம்ம எடுத்தோம்னாலும் நல்லாயிருக்கு. என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்தோன்னே சேர்த்து வைக்கலாம்ப்பா அப்படின்னு லக்னம் எதுன்னு கேட்டிங்கன்னா நில லக்னம், நீர் லக்னம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் விருச்சிக லக்னம் வச்சுப்போம், மகர லக்னம் வச்சுப்போம். விருச்சிக லக்னம் நீர் லக்னம், மகர லக்னம் நில லக்னம். நிலத்தில் தானங்க நீர் இருக்குது எப்போவுமே. அப்போ இயற்கையாகவே இந்த மீன லக்னமாக இருக்கிறவங்களுக்கு மகர லக்னத்தை சேர்த்தலாம். அடுத்து கடக லக்னமாக இருக்கிறவங்களுக்கும் மகரத்தை சேர்த்தலாம், ரிஷபத்தை சேர்த்தலாம், கன்னியை சேர்த்தலாம். அப்போ நிலமும் நீரையும் நம்ம சேர்த்து வச்சோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்குதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி நிறைய டிவிஷன் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க, 9787779954. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக இடையில பேசலாம். நன்றி, வணக்கம்.
இதுவரை திருமண பொருத்தத்தை பற்றி மிக தெளிவாக நமக்கெல்லாம் உரையாற்றிய திருப்பூரை சார்ந்த குமார் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவருக்கு டி.கே. ராஜேந்திரன் ஐயா அவர்களும் மனோகரன் ஐயா அவர்களும் சிறப்பு செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து கோவையைச் சேர்ந்த டாக்டர் உமாதேவி அம்மா அவர்கள் மருத்துவ ஜோதிடம் என்ற தலைப்பில் நமக்கு உரை நிகழ்த்துவார்கள்.
சார் புரியுங்க, புரியுங்க சார். முன்னாடி வாங்க. உங்கள் ஃபோனோட இருக்கா? உங்கள் ஃபோனோட இருக்கா? ரைட் ரைட், நல்லா வாங்க வாங்க. சூப்பர், நல்லா வருவீங்க, ரொம்ப நல்லா வருவீங்க.